ஆண்டி, மீனா தான் இந்த வீட்டை விட்டு போயிட்டாங்கல்ல, அதான் இந்த பொண்ணை நம்ம வீட்ல சமைக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்தோம்.
கம கம நெய் போட்டிருக்கான். ஒரு பருக்க யாரும் மிச்சம் வைக்க போறது இல்ல. காரம் காரம்.
இல்ல ஸ்ருதி, அந்த அளவுக்குலாம் ஒன்னும் காரம் இல்லையே.
அம்மா கொஞ்சம்
இருமா, இங்க போசல அவள.
எப்பவுமே ஒருத்தர் பக்கத்துல இருக்கும்போது அவங்க அருமை பெருமை எல்லாம் தெரியாது, அவங்க இல்லாதப்பதான் தெரியும்.
கரெக்டா சொன்னப்பா.
ஏய், முதல்ல உனக்கு தான் பொருந்தும்.
ஏங்க, நாளைக்கு லஞ்சுக்கு என்ன கொடுத்து விடலான்னு யோசிச்சுட்டே இருக்கீங்களா? பீக்கங்காய் ரைஸ் செஞ்சுருக்கீங்களா? பீக்கங்காய் ரைஸ் செஞ்சு பாருங்கள். பீக்கங்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நம்ம பொரியலுக்கும் தொட்டுக்கலாம். மீதி வந்து குழந்தைங்களுக்கு சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு கிளறி கொடுத்துட்டா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் வேர்க்கடலை, பாசிப்பருப்பு இதெல்லாம் போட்டிருக்கனால கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். தண்ணியே ஊற்றக்கூடாது, அந்த பீக்கங்காயில் தண்ணியிலே வெந்துடும். செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.